வணக்கம், நான் உங்கள் அன்பிலாவல். இன்றைக்கி டபுள் டயரில் பட்டர்ஸ்காட்ச் cake ஆர்டர் தாங்க வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் கேக்கை மேலே வைக்க போகிறோன்னு சொல்லும் போதே ஒரு சின்ன பதட்டம் வந்துருங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, அசால்ட்டாகவே ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. அக்கா, பக்கத்து வீட்டில் நீங்கள் தானே ஃபோட்டோ பிரிண்ட்டோட cake செஞ்சு கொடுத்தீங்க, அது மாதிரி நானும் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறேன், எனக்கும் அந்த மாதிரியே செஞ்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லி தாங்க வந்துருந்துச்சு அந்த ஃபோன் கால். ஓகே சிஸ்டர், செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேங்க. எங்கள் வீட்டில் தாங்க வர வர நீ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டே இருந்தாங்க. நீ வேற ஏன்பா ஃபோட்டோ பிரிண்ட் கேக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. கேக்குமே பார்க்குறதுக்கு செம க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. கேக்கை மட்டும் தனியாக வீடியோ பண்ணி எடிட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுவே கையில் வச்சு பார்க்கும்போது பரவாயில்ல, பெருசாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஃபோட்டோ பிரிண்ட்ஸ் கேக்கெல்லாம் வேணும்னு சொன்னால் மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கங்க. எங்கள் மீனுக்குட்டியோட பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து அன்பில் இணைவோம்.